அவ்வை சண்முகி, ரெமோ மாதிரி படத்தெல்லாம் பார்த்துட்டு இதுதான் ஒரிஜினலான லேடி கெட்டப் நீங்க நினைச்சீங்கன்னா, ஓஜிக்கெல்லாம் ஓஜி என்னோட தலைவன் விஷ்ணு மோகினி அவதாரம். இது ஏன் அவர் எடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, நிறைய விஷயத்துக்கு எடுத்தாரு. இதுவும் அதுல ஒரு விஷயம். பாற்கடல்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த பாற்கடலுக்கு அடியில அமிர்தம் இருந்துச்சு. அந்த அமிர்தத்தை எடுத்து சாப்பிட்டா சாகாத வரம் தருமா. இதை தெரிஞ்சுக்கிட்டு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில சண்டை. நான் தான் எடுப்பேன், நீ தான் எடுப்பேன். பட் ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துக்கு மேல காம்ப்ரமைஸ் ஆகி ஒரு பெரிய பாம்பு எடுத்து அந்த பாற்கடலை கடைய ஆரம்பிச்சாங்க. அமிர்தமும் வெளில வந்துடுச்சு. ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் அசுரர்கள் தேவர்களை ஏமாத்திட்டு அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு ஓடிட்டாங்க. சோ தேவர்கள் எல்லாருமே போய் விஷ்ணு கிட்ட சொன்னாங்க. சோ விஷ்ணு என்ன பண்ணாரு, மோகினி அவதாரம் எடுத்து நேரா அசுரர்கள்ட்ட போய் அந்த அமிர்தத்தை என்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு சரி பங்கா பிரிச்சு தரேன்னு சொன்னாரு. பட் அந்த டீலிங்கை வந்துட்டு அசுரர்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா மோகினியை பார்க்கும்போது அவங்களோட காட்னஸ் மாதிரி தெரிஞ்சதுனால. சோ ரெண்டு பேரையும் உட்கார வச்சு மோகினி வந்துட்டு அமிர்தத்தை பறிச்சு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பட் இங்க ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, தேவர்களுக்கு அமிர்தத்தையும் அசுரர்களுக்கு வெறும் தண்ணியையும் மட்டும் கொடுத்திருக்காரு அவரு. இதுல இருந்து ஒரு அசுர கூட்டத்துல இருந்து ஒருத்தருக்கு இவர் மோகினி மேல ஒரு டவுட். அதனால இவர் என்ன பண்ணாரு, தேவர்கள் மாதிரியே கெட்டப் போட்டு அங்க இருந்து அமிர்தத்தை வாங்கி குடிச்சிட்டாரு. பட் அவர் குடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இவர் தேவர்களை சேர்ந்தவங்களே இல்லைன்ற டவுட். நேரா போய் மோகினிட்ட சொன்னாங்க. மோகினி திரும்ப விஷ்ணு அவதாரம் எடுத்து அந்த தேவர் கூட்டத்துல இருந்த அந்த அசுரனை வந்துட்டு தலையை வெட்டிட்டார். பட் டூ லேட், அவர் தான் அமிர்தத்தை குடிச்சிட்டாரே, அதனால அவர் சாகல. அவர் வேற யாருமே கிடையாது, ராகு தான். இந்த அசுர கூட்டத்துக்குள்ள நடந்த ஒரு போரை வந்துட்டு ஒரு லேடி கெட்டப்ல முடிச்சு வச்சிட்டான் என் தலைவன். சோ அந்த பாற்கடல கடைஞ்ச பாம்புன்னு சொன்னல, அந்த பாம்போட பேர் தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.